அனைத்து விவசாய பெருங்குடி மக்களுக்கும் வியாபார பெருமக்களுக்கும் நிலம் எதிர்கால பலம் யூடியூப் சேனலின் அன்பு கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். இப்போ நாம் பார்க்க வந்திருக்கிறதுங்க ஒரு 4 ஏக்கர் 30 சென்ட் தென்னந்தோப்புங்க. பார்த்திங்கன்னாங்க தார் ரோடு பேஸிலிருந்து ஒரு 30 அடி மண்ணுத்தடத்தில் உள்ளே போகிறோம். 30 அடி மண்ணுத்தடம் பார்த்திங்கன்னா சைட்டுக்குள்ளே போகுதுங்க. பக்கத்தில் வந்து இந்த சைட்டு இது குமரன் அவென்யூன்னு சொல்லிட்டு ஒரு சைட்டு. சைட்டுக்குள்ளார தண்ணி டேங்கு. இப்போ பார்த்திங்கன்னா இப்போ நான் போகிறது 30 அடி மண்ணுத்தடங்க. 30 அடி மண்ணுத்தடத்தில் போய் தான் அந்த நம்ம அந்த தோப்புக்கு உள்ளே போகணும். அதில் ஒரு சைட்டு வாங்கி வச்சுக்கிறார். தோப்புக்கு போகிறதுக்காகவே தடத்துக்காகவே ஒரு சைட்டு விலை போட்டு வாங்கி வச்சுக்கிறாரு. அதனால் வந்து நம்ம இந்த தோப்புக்கு போகிறதுக்கு நம்மளுக்கு முழு ரைட்ஸ் உண்டு. இதில் பார்த்திங்கன்னா இங்கேருந்து வியூ பாருங்கள். இப்படி சச்சாதாரமாக 4 ஏக்கர் 30 சென்ட் அப்படியே வந்துடும் தெரியும். உங்களுக்கு ஜூம் பண்ணி காட்டுறேன். ஃபுல்லுமே பென்சிங் பண்ணிக்குதுங்க. வாங்க உள்ளே போகலாங்க. மரம் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே 5 வருஷ மரம், 6 வருஷ மரம் அப்படி தான் இருக்குதுங்க. இப்போ தான் காப்புக்கு வந்துருக்குதுங்க. அது நல்ல காப்பு. காடு வந்து செம்மண் பூமி தாங்க. பக்கத்தில் பார்த்திங்கன்னா எல்லாம் வாழை பயிர் பண்ணிக்கிறாங்க. இது வந்து அட்ஜாயிண்டாக வந்துங்க ஃபுல்லாக சைட்டுங்க. ஃபுல்லாகவே வந்து சைட்டு, பழைய சைட்டுங்க. காப்பு நல்ல காப்புங்க. மரமெல்லாம் வந்து நல்லா கொல கொலையை தள்ளிக்குது. தேங்காய். வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் நான் சொல்கிற விளக்கமெல்லாம் உங்களுக்கு புரியும். ஒரு 80 வருஷம் நீங்கள் வீடியோவிலையும் இந்த காடு உங்களுக்கு பிடிக்குமா பிடிக்காதாங்கிறத நீங்களே தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு மேலே தான் நீங்கள் வந்து நேரில் பார்க்க வேண்டியதாக இருக்கும். முழுசுமே நீங்கள் வீட்டில் இருந்துட்டு இந்த தோட்டம் இந்த தோப்பு நம்மளுக்கு ஆகுமா ஆகாதா அப்படிங்கிறத நம்ம வீடியோ வச்சு ஒரு கணக்கு போட்டுக்கலாம். நீங்கள் அந்தளவுக்கு நான் வீடியோவில் விளக்கத்தை சொல்லிடுவேன்.
பாருங்கள் தோப்பினுடைய வியூ. இப்போ என்ட்ரன்ஸ் உள்ளே போகிறோம். நம்ம பைக் நிற்குது. 4757 தான் நம்ம பைக் நம்பரு, பார்த்துக்குங்க. கேட்டில் இப்போ உள்ளே போகிறோம். எல்லாம் காப்பு மரம். இதெல்லாம் ஒரு 7 வருஷம் மரம் மாதிரி. உள்ளே வந்து பார்த்திங்கன்னா 5 வருஷம் மரம், 6 வருஷம் மரம், இப்படியெல்லாம் இருக்குது. ஃபுல்லுமே வந்து எல்லாம் காப்புக்கு வந்த மரம் தாங்க. எல்லாம் முறையாக வந்து மரம் வந்து 20 அடிக்கு ஒன்று வச்சுருக்குறாங்க. உள்ளே வந்து வண்டி தேங்காய் எடுத்துகிட்டு போகிறதுக்கு உள்ளே கடைசி வரைக்கும் வந்து எல்லாம் தடம் போட்டு வச்சுக்கிறாங்க. எல்லாம் சொட்டு நீர் தான் போட்டுக்கிறாங்க. குப்பை தென்னை மட்டைன்னு சொல்லிட்டு மரத்துக்கெல்லாம் உரங்கிரமெல்லாம் போட்டு நல்லா ஜம்முன்னு பராமரிப்பு பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த தண்ணி தொட்டிக்கு பார்க்குறோம்.
இப்போ தான் தொட்டி அடிக்கிறாங்க.
தொட்டி வந்து இப்போ தான் வேலை முடிஞ்சிருக்குதுங்க. தண்ணி போரில் வந்து நல்ல தண்ணிங்க. இவ்வளோ நாளாக டைரெக்டாக அப்படி சொட்டு நீர் பாசனத்துக்கு விட்டுட்டு இருந்தாங்க. இப்போ தான் தொட்டி கட்டி வேலை முடிஞ்சிருக்குது. Free service bore. போர் மொத்தம் 2 போருங்க. காடு வந்து எந்த மூலையுமே இழுக்காமல் சச்சாதாரமாக வந்துடுதுங்க. எந்த மூலையும் கட் ஆகாது. இந்த கம்பி வேலியோட பக்கத்துலேயே தோப்பு தான். அது வந்து வேறு பக்கத்துக்கு வேறு வேறு காட்டுக்காரரு. இந்த வேலியோட இந்த கம்பி வேலியோடு முடிஞ்சுது. ஒரே நேருக்கு நேருங்க எல்லா பகுதியுமே.
மரமெல்லாம் நல்லா உறுதியாக இருக்குது. நல்ல காப்பு மரங்க எல்லாமே. இங்கே லோக்கல் மீடியேட்டர் சொன்னாங்க, போன வாரம் தான் காப்பெல்லாம் போட்டாங்க, தேங்காயெல்லாம் போட்டாங்க அப்படின்னு சொன்னாங்க. மீதி இருக்கிற காயும் பாருங்க, காய் நல்லா பெருசு பெருசாக நல்லா ரகங்க. மண் நல்லா புதக்க புதக்குன்னு போகுது. நல்லா பராமரிப்பு தோப்பு. இந்த தோப்பு எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலம் வட்டம் புளிப்பட்டியிலேருந்து ஒரு 3 கிலோமீட்டர் தூரத்தில் அமைஞ்சிருக்குதுங்க. விலை பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் விலை 75 லட்ச ரூபா சொல்கிறாங்க. இது வந்துங்க சைட் வேல்யூஷனில் இருக்குது. இது நம்ம காட்டுக்காரர்கிட்ட பேசிக்கலாங்க நேருக்கு நேரு. கைடன் வேல்யூ வந்து கொஞ்சம் ஜாஸ்தி வருது. அதுக்கு வந்து நம்ம காட்டுக்காரர்கிட்ட ஒரு பைசலாக போய் பேசிக்கலாம். இல்லைன்னா அதுக்கு தகுந்த ரேட்டை குறைக்க சொல்லி கேட்கலாம். இல்லைன்னா வர அமௌண்ட்டில் ஆளுக்கு பதியாக பண்ணுற மாதிரியும் பேசலாம். அதை நம்ம நேருக்கு நேர் பார்ட்டிக்கு டு பார்ட்டி பேசிக்கலாங்க. அந்த தோப்பு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நிறை குறைகள் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். லைக்கும் போட மாட்டேங்கிறீங்க, கமெண்ட்டும் பண்ண மாட்டேங்கிறீங்க. ஏன் எனக்கு மட்டும் ஓர வஞ்சனை பண்ணுறீங்க? லைக்கு போடுங்க. நான் பேசுகிறது பிடிக்கலையா, காடு காட்டுறது பிடிக்கலைன்னாலும் கமெண்ட் பண்ணுங்கள். ஒரு அட்வைஸாவது பண்ணுங்க. தேவைப்பட்டால் யோசிக்காதீங்க, கூச்சப்படாதீங்க, டக்குன்னு உடனடியாக ஃபோன் பண்ணுங்க. நிலம் எதிர்கால பலம் யூடியூப் சேனல் உங்களுடைய ஃபோனுக்காக எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கும். நமது ரியல் எஸ்டேட் நேம் வந்து தம்பி ரியல் எஸ்டேட்டுங்க. அது அதிகமாக உங்கள்கிட்ட நான் சொன்னதில்லை, சொல்கிறதும் இல்லை, இருந்தாலும் ஞாபகப்படுத்தி விட்றேன். யூடியூப் சேனலே சொல்லி சொல்லி தம்பி ரியல் எஸ்டேட்டுங்கிறதையும் மறந்துடுறேன், நானும் சொல்ல மறந்துடுறேன். அதனால் இதையும் நினப்பு வச்சுக்கோங்க, கூப்பிடுங்க. என்னோடய பேரே தம்பி தான். உங்கள் தம்பியாக நினச்சிக்கோங்க. எதாக இருந்தாலும் ஃபோன் பண்ணுங்கள், கோச்சப்படாதீங்க. உங்கள் தம்பிகிட்ட எப்படி உரிமையாக பேசுவீங்களோ அந்த மாதிரி பேசுங்க.
மற்றபடிக்கு வேறு ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. தோப்பு பிடிச்சிருந்துச்சின்னா, உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா உடனே ஃபோன் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.